உண்மையான தியானத்தோட அர்த்தம் என்ன? மன நாசம். மனசு அப்படிங்கிறது வந்து நாசமாகணும். இதுக்காக தான் வந்து இந்த யோக முறைகளை வந்து ஏற்படுத்துனது. அதாவது நம்ம பிறக்கும்போது நம்மக்கிட்ட வந்து மனசு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இது பின்னாடி வந்து நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து நம்மளுக்குள்ளார புகுத்துனது, திணிச்சது. அதுக்கப்புறம் நம்மளாக விரும்பி திணிச்சுக்கிட்டது. இது எல்லாம் பொய் அப்படிங்கிறது என்னைக்கு உணர்ந்து நம்ம இதையெல்லாம் கிழிச்சு வீசுகிறோமோ, எடுத்து வீசுகிறோமோ, ஒரு செருப்பு மாதிரி மதிக்காமல் தூரமாக விட்டு ஒழிக்கிறோமோ, அன்னைக்கு தான் நம்மளால் வந்து இந்த மனசுலேருந்து, புத்தியிலேருந்து, ஈகோவிலேருந்து வெளியே வர முடியும். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டாலும் இது வந்து இந்த சாராயத்தினால மட்டும்தான் அது வந்து சாத்தியமாகும். அதனால தான் பெரிய பெரிய மகான்களும் சித்தர்களும் ஞானிகளும் இதை வந்து ஒரு வழிபாட்டு முறையாக செஞ்சிட்ருந்தாங்க.